அப்படிதான் ஒரு சின்னது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் சார். சாப்பிட உட்காரங்க, பாய் வீட்டு கல்யாணம், பிரியாணி போட்டுனே வராங்க, நம்மளுக்கு போடுறான், பார்த்தா ஒரு பீஸ் கூட இல்லை. நம்ம ராசி. சில பேர் பீஸ் இல்லாததை பார்த்த உடனே ஹார்ட் அட்டாக் வந்துடும் தெரியுமா? பக்கத்து இலையை பார்ப்பான், அங்கே 2 பீஸ் இருக்குது. இந்த பக்கத்து இலைக்காரன் சும்மா இருக்க மாட்டான், பீஸே இல்லை போல இருக்குது உங்களுக்கு அப்படின்னா. அதுக்கு இவன் சொல்கிறான், என் ராசியே அப்படி தான் சார், எங்கள் அம்மாவுக்கு நான் 7வது புள்ள. டாய் நீ முதல் புள்ளையாக இருந்தால் பிரதமர் ஆகிடுவியா? அப்பவும் பீஸுக்கு உட்காந்துக்க போகிறேன். சில பேருங்க அப்படியே நெஞ்சு பிடிச்சின்னு அந்த பரிமாறின்னு போகிறான் பாரு, அவனையே அப்படியே பார்ப்பான். ஏன் வாழ்க்கை அமையாது, நம்ம தான் அமைச்சிக்கணும். ஒன்றும் இல்லைங்க. அவனை கூப்பிட்டு டாய் தம்பி, சில பேர் அவங்க கூட சண்டைக்கு போவான், நான் கண்ணு தெரியல, நான் போயிடுவான். அப்படிலாம் பேசக்கூடாது. பாஸ் தலை இங்கே வா, என்ன ப்ரோ நீங்கள் உடனே சர்வரை போய் ப்ரோ பாஸ்லாம் சொல்லலாமா அப்படின்னு நினைக்கக்கூடாது. நமக்கு தேவை பீஸு. என்ன பாஸ் மறந்துட்டீங்க, பீஸே இல்லையே, 4 பீஸ் போட்டு போவான் சார். ஆக வாழ்க்கை கூட பிரியாணி மாதிரி தான் சார். பீஸ் வரலன்னா நம்மளே எடுத்துக்கணும். எல்லாமே அப்படி தான். சில பேர் சொல்லுவாங்க, வாழ்க்கை நலமாக இருக்க வேண்டும் என்றால் நாம் மற்றவருக்கு பயன்படும், மற்றவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும். அதெல்லாம் ஒன்றும் வேணாம், உன் வாழ்க்கையை நீ பார்த்துக்கோ. வள்ளுவர் ரொம்ப அற்புதமாக சொல்லுவார் சார். அறிவை பற்றி எவ்வளோ சொன்னாரோ அதே மாதிரி தான் நல்லது செய்யறதுல கூட கொஞ்சம் பார்த்து உஷாராக இருங்கன்னாரு. நன்றாற்றலுள்ளும் தவறுண்டாம் அவரவர் பண்பறிந்த அற்றாக்கடை. நானும் அவஸ்தைப்பட்டிருக்கேன். எத்திராஜ் காலேஜ் இருக்குது சென்னையில். ஸ்கூட்டரில் போயின்னு இருந்தேன். நான் போகும்போது பஸ் ஸ்டாண்டில் ஒரு பொண்ணு, செகண்ட் இயர் படிக்கிற பொண்ணு, ஒரு பையன் ஹேண்ட்பேக்கை பிடின்னு வந்துட்டாங்க ஸ்கூட்டரில் போயிட்டான். நான் பின்னால் போகிறேன், நம்ம ஹீரோவா நான் தொத்தின்னு போய் அவனை அடிக்கிறதுக்கு. நான் போய் அந்த பொண்ணுக்கிட்ட நிறுத்தினா மாட்டேன், அங்கிள் அங்கிள் என் பேக்கு போயிடுச்சு, என் பேக்கு போயிடுச்சுன்னு. அந்த பேக்கில் வந்துங்க library card, Ethiraj college identity card எல்லாம் இருக்குது. அந்த பொண்ணு அதுக்கெல்லாம் கவலைப்படல. என் செல்ஃபோன் போயிடுச்சு அங்கிள் அப்படின்ச்சு. அதானே உயிரே இப்போ அதுக்கு. நான் பெரிய புத்தாலி மாதிரி கவலைப்படாதவன். இப்போ போலீஸில் வந்து ஜிபிஎஸ் வச்சு கண்டுபிடிச்சிருவாங்க, வா கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு. தேவையில்லாத வேலை, நன்மை செய்கிறேன்னு சொல்லி ஸ்டேஷனுக்கிட்டு போனேன். யார் அந்த பொண்ணை கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு. இன்ஸ்பெக்டர் பார்த்தாரு, என்ன என்னாரு. அந்த பொண்ணு சொல்லிச்சு, பேக்கை பிடிக்கின்னு போயிட்டான் அப்படின்ச்சு. என் பக்கம் திரும்பினார், நீ யார் அப்படின்னாரு. என்ன அவருக்கு தெரியல. எனக்கு அதுவே மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு, தெரியலையே இவருக்குன்னு. நீ யார்? இல்லை சார், நான் தான் கூட்டின்னு வந்தேன். அடுத்த கேள்வி கேட்டார் சார், அப்போது பேக் எடுத்து போன உன் ஃப்ரெண்டு எங்கே போயிருக்கான் அப்படின்னாரு.
சார் குப்புடு வேத்துச்சு எனக்கு. சார் இல்லை சார், நான் அந்த பொண்ணு சொல்லுது, நோ சார், சார் அங்கிள் இருமா இருமா, எல்லாம் கூட்டு கலவானுங்க, உனக்கு தெரியாது. 2 பேர் சேர்ந்து அடிப்பானுங்க, ஒருத்தன் ஓடிடுவான், ஒருத்தன் வந்து என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்காத உங்கூடியாக வருவான். அதெல்லாம் எத்தனை பேரை பார்த்துக்கிறோன்னே சார். அது வரையும் டிப்டாப்பாக இருந்தோம் சார். மூஞ்சி வேர்த்து கை கட்டி கூனி குறுகி, சார் எனக்கு சுகிசிவெல்லாம் பற்றியா தெரிஞ்சவன் பேர்லாம் சொல்கிறான் பார். சார் நம்ப மாட்டீங்க, அரை ஹவர் கழிச்சு அந்த பொண்ணு சொல்லி என்னை விட்டாங்க. இல்லை, ஏதாவது நன்மை செய்யணும், செய்யலாம். ஆனால் உன்னுடைய வாழ்க்கையை தெளிவாக ஆக்கி கொண்ட பிறகு நன்மை செய்ய ஆரம்பிக்கிறோம். சில பேர் சொல்லுவாங்க, எல்லாருக்கும் நன்மை செய்ய நீ நல்லா இருப்ப. அதெல்லாம் சும்மா. நம்ம வாழ்க்கைக்கு என்னவோ நம்ம எவ்வளோ தெளிவாக இருக்கோன்றதை முடிவு பண்ணணும். சிரிப்பு என்பது மட்டுமல்ல, நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்று நாம் தான் சிந்தித்து அதன்படி வாழ வேண்டுமே தவிர சும்மா தமாஷா இருந்துட்டு போகிறதுக்கு இது என்ன, நம்ம என்ன பஃபூனா? ஒவ்வொருத்தனுக்கும் ஒரு கடமை உண்டு, தன்னுடைய வாழ்க்கையை எப்படி அமைத்துக்கணும். சார் நான் இந்த இது பக்கத்தில் நம்ம செங்கல்பட்டு மதுராந்தகத்து நடுவில் ஒரு முதியோர் இல்லம் இருக்குது சார். எல்லாம் உண்மையான ஆதரவற்ற முதியோர், குழந்தைங்களாம் கிடையாது அவங்களுக்கு. எல்லாமே 60+, கிட்டத்தட்ட ஒரு 70 பேர் இருக்காங்க. நான் கூட ஏதாவது நன்மை பண்ணலான்னு சொல்லிட்டு ஊரில் இருக்கும்போது மீட்டிங் இல்லாத ஞாயிற்றுக்கிழமையில என் சொந்த செலவில் பெட்ரோல் போட்டு கார் எடுத்துக்கிட்டு சண்டே போய் 1 hour பேசிட்டு வருவேன். காசு வாங்க மாட்டேன். என்னால் முடிஞ்ச சேவை. நீங்கள் நம்ப மாட்டீங்க, கொரோனா பீரியடில் கூட இ பாஸ் வாங்கிட்டு போய் நான் பேசியிருக்கேன். ஆனால் இப்போ போகிறது இல்லைங்க. ஏன்னா நான் போய் அன்றைக்கி பேசினேன் ஒரு 6 மாதம் முன்னாடி. அதில் ஒரு பெருவு இப்படின்னாரு, போனேன், தலையில் கை வச்சு ஆசீர்வாதம், அங்கே அவ்வளோதான் கிடைக்கும், ஆசீர்வாதம் பண்ணார். பண்ணிட்டு சொன்னார், நீ வரும்போதுப்பா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், காலையில் நீ 1 hour வந்து பேசுகிறியா, பேசிட்டு நீ போன பிறகு நீ பேசுனதெல்லாம் என்ன இருக்குன்னு நாங்களாம் நினச்சி பார்த்து நாங்களே பேசிட்டு சிரிப்போம் அப்படின்னாரு. ரொம்ப நன்றிங்க ஐயான்னு. ஆனால் உங்கள்கிட்ட ஒரு கெட்ட பழக்கம்னாரு. என்னன்னு, நீ இஷ்டப்பட்ட நாள் தான் வர, உனக்கே தோணுச்சுன்னா வர. சரிங்க ஐயான்னு. அதுக்கு தான் நான் என்ன சொல்கிறேன்னா, பேசாமல் நீ எங்களுடைய தங்கிடு. அது ஆதரவற்ற முதியோர் இல்லைங்க, எங்களுடைய தங்கிடு, டெய்லி பேசிக்கலான்னாரு. அப்புறம் அந்த அமைப்பாளர்கிட்ட போய் சொன்னேன், அண்ணா மாதம் மாதம் என்னால் முடிஞ்சது கொஞ்சம் கொடுத்துட்றேன், இனிமேல் இந்த பக்கம் வரமாட்டேன், ஏன்னா இவங்க கண்டிஷனாக என்னை அட்மிஷன் போட்டுருவாங்க போல இது. நன்றி வணக்கம். எல்லாமே ஒரு மனிதன் என்பவன் எப்படி மனிதனாக மதிக்கப்படுகிறான்? நம்ம அண்ணன் சொன்ன மாதிரி தான், பக்கத்தில் இருப்பவன் துன்பம் பார்க்க போறாதவன் புண்ணியமூர்த்தி. சார், மனித நேயம் இல்லாதவன் மனிதனா வாழ்க்கையாது? ரொம்ப கஷ்டம் சார். ஒரு காலத்தில் நம்ம ஊரில் எல்லா இடத்துலையும் திண்ணை வச்சு கட்டியிருந்த ஊர் இது. இப்போ எல்லாத்தையும் இடிச்சிட்டோம்.
ஏன்னா திண்ணை வரவங்க யாராவது வந்தாங்கன்னா காலார உட்கார்றதுக்காகவும் இங்கே ஓய்வு எடுக்கிறதுக்காக இருந்தது. இப்போ நமக்கு அந்த பழக்கமே இல்லைல்ல. யார் சார் ஊரில் ஒருத்தர் பக்கத்து வீட்டுக்கார அட்ரஸ் கூட நமக்கு தெரியாது, அப்படியே போயாச்சு. மௌலிவாக்கம்னு சென்னையிலங்க கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னால் 2 பில்டிங் 11 மாடி 11 மாடி, அதில் ஒன்று உடஞ்சிச்சு, இடிஞ்சு விழுந்துருச்சு, கேஸ் ஆயிடுச்சு. கோர்ட்டு என்ன பண்ணிட்டான், தரமில்லாத கட்டியது. நம்ப மாட்டீங்க, அந்த 11 மாடி இந்த 11 22 மாடியில் எத்தனை ஃப்ளாட்டோ அதை வாங்கியிருக்காங்க சார். யாரோ வாங்கியிருக்காங்க, கஷ்டப்பட்டு இஎம்ஐ கட்டி வாங்கியிருக்காங்க. ஒரு கனவோடு இருக்காங்க. ஒரு பெரிய இது காம்பவுண்ட், அது 11 மாடி இடிஞ்சு விழுந்தது. அதுவே அது பரவாயில்லல்ல. கோர்ட்டு என்ன உத்தரவு பண்ணிச்சு, அடுத்த 11 விழும் கண்டிப்பாக, அதனால் நீங்களே இடிச்சிருங்கன்னு இடிச்சு. அப்போ எத்தனை பேருடைய வாழ்க்கை சார் அது, கனவு சார். எத்தனை பேர் அதில் துன்பப்பட்டிருப்பாங்க. எவனுக்காவது ஒருத்தனுக்கு அது ஞாபகம் இருக்கா? இல்லை, நம்ப மாட்டீங்க. அந்த ரெண்டாவது 11 மாடியை இடிக்க போகிறாங்க, பாம்பு வச்சு சின்னதாக. வேடிக்கை பார்க்கறதுக்கு அவ்வளோ கூட்டம். அடுத்தவன் வீடு எப்படி உடையுதுன்னு பார்க்கறதுக்கு. அந்த கூட்டத்தில் ஒருத்தன் வந்து சொல்கிறான், அது கொஞ்சம் டெக்னிக்கல், 3 மணிக்கு நாங்கள் அப்புறம் டெக்னிக்கல் ப்ராப்ளம்னால 3:30 4 ஆயிடுச்சு. அது சொல்கிறான், எப்போ தான் இடிப்பீங்க, இதை பார்க்கறதுக்கு நான் ஒரு ஹவர் பர்மிஷனில் வந்தேன்னு. அவன் வாங்கினவன் எவ்வளோ கஷ்டப்படுவான்றது இல்லை. இப்படி தாங்க நிறைய பேருக்கு என்ன பேசுகிறோன்னு தெரியாது. சொந்தக்காரனே நிறைய பேருங்க, நம்ம ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருந்தா நீ வா வராத, வந்தால் நல்லா இருன்னு சொல்லிட்டு ஓடிவிடு. அவனுங்க சொல்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எங்கள் அப்பாவை அட்மிட் பண்ணியிருந்தேன். என் சொந்தக்காரன் கடைசி நாள் டிஸ்சார்ஜ் அன்னைக்கு வந்தான். ஒரு காஞ்சி போன சாத்துக்குடி எடுத்துன்னு வந்தான். அதை புழியவே முடியாது, அவ்வளோ காஞ்சிது. வந்த உடனே இந்த ஆஸ்பத்திரியில சேர்த்திங்க உங்கள் அப்பா வேணாம், ஏங்க என்ன இங்கே கிட்னி திருடுவானுங்களேண்ணா, முடிஞ்சு போச்சு. எது எது மக்கள் பேசுவாங்க சார். ஒன்றும் இல்லை, உங்கள் வாழ்க்கை வளமாக வேண்டும் ஒரு சௌலபியம்னு சொல்லுவோம் தெரியுமா? அந்த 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 பணிவு இருக்கணும். அதுதான் இருந்தால் தான் உங்கள் வாழ்க்கை வளமாகும். அது நிறைய பேருக்கு தெரியாது, நிறைய பேருக்கு தெரியாது. நிறைய பேருடைய வருத்தம் வாழ்க்கையில் என்னென்னா, நடக்கின்ற மாறுதலுக்கு ஏற்ப தாங்கள் மாறாமல் இருப்பது தான் ரொம்ப பெரிய கஷ்டம். நிறைய பேருக்கு அது வராது. நிறைய பேர் அதான் சொல்கிறேனே, இந்த பெற்றோர்கள்லாம் குழந்தைங்க கிட்ட அதே பாடம் தான் இன்னும் சொல்லிட்டு இருக்கிறான். நான்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா, எங்கள் வயசில் நாங்கள்லாம் செருப்பே போட்டதில்லை, போடாத. சில பேர், ஒரு ஆள் சார் பையன் முடி வெட்டின்னு வரான், அவங்ககிட்ட கேட்குறாரு, என்ன முடி வெட்டுறது எவ்வளோடா அப்படின்னாரு. பையன் சொன்னால் 300 ரூபாண்ணா. இல்லை இப்போ அதுக்கும் ஜிஎஸ்டி போட்டானுங்க, அதில் 300 ரூபாண்ணா. 300 ரூபாவா முடி வெட்டுறதுக்கா? நான் அந்த காலத்தில் இது என்ன. அப்புறம் சொல்கிறாரு, நான் கட்டுற வெட்டுற இடத்துல வெட்டிக்கிட்டு தானேன்னு. அவர் அங்கேயே ஒரு டொக்கு இருக்குது சார், சலூனு, அதாவது சுதந்திரத்துக்கு முன்னால் ஆரம்பித்த கடை அது.
நேஷ்னல் சலூன்னு பேர். அந்த போர்டே துருப்பிடிச்சிருக்கும். வல்லபாய் பட்டேல், நேரு அவங்க படம்லாம் இருக்கும். ஏதோ அவங்களாம் இவர்கிட்ட முடி வெட்டின்னு தான் சுதந்திரம் வாங்கி கொடுத்தா மாதிரி. எல்லாமே அப்படிதான். மாறுதலுக்கு ஏற்ப நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். நிறைய பேருக்கு அது இல்லை. இந்த நாட்டில் தான் குரு சிஷ்ய பாவம் இருந்துச்சு, இப்போ இல்லை. நமக்கு சொல்லிக் கொடுத்தவன் நமக்கு குரு என்ற எண்ணம் போச்சு சார். எண்ணம்ன்றது பள்ளி மட்டும் சொல்லலை, எல்லா இடத்துலையும், even office, including government office. Sir, government ஆஃபீஸில் நம்ம வேலை செய்கிற அன்றைக்கி செக்ஷன் ஆஃபீஸர் தான் நம்மளுக்கு வேலை சொல்லி கொடுக்குறாரு. நம்மளை பொறுத்த அளவுக்கு அவர் தான் நமக்கு யார்? குரு. அதெல்லாம் இருந்ததுங்க. செக்ஷன் ஆஃபீஸர் ரிட்டையர் ஆகிட்டா 40 பேர் வீட்டுக்கு போவோம். அவர் வீட்டில் போய் பூ பழம்லாம் கொடுத்துட்டு வருவோம். மாதம் ஒரு வாட்டி அவர்கிட்ட போய் வீட்டில் போய் சும்மா உட்காருவோம். சார் நீ இருந்த மாதிரி இல்லை சார் ஆஃபீஸு, நீ எவ்வளோ ஃபைலு கட கட கடன்னு போடுவேன், பெருமையாக பேசுவோம். இப்போ அப்படி இல்லைங்க. ஆஃபீஸில் உட்காந்தா நமக்கு கீழே இருக்கிறவன் நம்மளை மதிக்க மாட்டான், மேலே இருக்கிறவனும் மதிக்க மாட்டான். நாம் நம்ம சுப்பீரியர்கிட்ட திட்டு வாங்கின மாதிரி இப்போ திட்ட முடியாது யாரையும். அதில் ஆம்பளைங்களாவது பரவாயில்ல சார். ஏன்னா நம்ம தப்பு பண்ணிட்டா நம்மளுக்கே தெரிஞ்சிடும், இன்றைக்கி சந்திராஷ்டமம் முடிஞ்சுது, எப்படியும் ஆஃபீஸர் வந்து நம்மளை திட்டுவான்னு நம்மளே ரெடி ஆகிடுவோம். இந்த லேடிஸ் இருக்காங்கல்ல, அவங்க சாதாரணமாக புத்திசாலிங்க. படித்து வேலைக்கு போகிற லேடிஸு ரொம்ப புத்திசாலி. ஒர்க் பிளேஸில் தப்பு பண்ணால் திட்டுறதுக்கு முன்னாடியே அழுவாங்க. அழுகுறவங்களை திட்ட முடியாதுல்ல. என் செக்ரட்டரி ஒன்று இருந்தது, அவ்வளோ தப்பு பண்ணுவாங்க. திட்டலான்னு போனால் ஏற்கனவே அழுவோம். சரி சரி அழுவாதம்மா, இனிமேல் பண்ணாத, அவ்வளோதான் சொல்ல முடியும். ஒரு நாள் அது பண்ண தப்புல எனக்கு மெமோ வந்துடுச்சு, டென்ஷன் ஆகிட்டேன். போனேன் அழுது பார்த்தேன், இது செலிபிரிட்டி ஆகுது, திட்டியே அவனு கூப்பிட்டேன். நீ ஏன் வர, நீ பேசாமல் பேப்பர் போட்டு போ, தாட் போட்டு பயங்கரமாக திட்டினேன் சார். அது வரைக்கும் கம்முன்னு அழுது இருந்தது. நான் திட்டின உடனே என்ன பண்ணிச்சிங்க, முந்தானி எடுத்து வாயில் வச்சின்னு கதவு தந்து துது துதுன்னு ஓடுது. வெளியே வந்து பார்க்குற ஆஃபீஸை என்ன ஒரு மாதிரி பார்க்குது. அவனுக்கு எத்தனை சினிமா பார்த்துருப்பானுங்க. போன அம்மா 2 நாளாக வேலைக்கு வரல. சார் வேண்டாத தெய்வம் இல்லை சார் நான், ஏன்னா காலம் கெட்டு கிடக்குது. அந்த மாதிரி பாட்டு வீட்டு கஷ்டத்தையும் சேர்த்து வச்சுட்டு இதற்கு காரணம் மேனேஜர் தான் சொல்லிடுச்சு வச்சுங்களேன். நான் எனக்கு முடிஞ்சுது, பிள்ளையார்கிட்டலாம் வேண்டேன், அந்த அம்மாவை எப்படியாவது வேலைக்கு எடுத்துகிட்டு வந்து சேர்த்துருன்னு. 3வது நாள் வந்தது. வரும்போது அவங்க ஹஸ்பண்ட் இட்டுன்னு வந்துச்சு. அவன் இருக்கிறான் 6 அடி, ஜிம்முக்கு போவான் போல இருக்குது. என்ன மிஸ்டர் ரொம்ப திட்டுறீங்களா அப்படின்னா நான் பம்மிட்டேன். எனக்கு என்னென்னா இவன் அடிக்கணும்னு முடிவு பண்ணால் நம்ம ஜிஎம் இழுத்துடலான்னு. ஏன்னா அந்தால நாம் அடிக்க முடியாது, எவனோ ஒருத்தன் அடிச்சுட்டு போட்டோன்ட்டு நான் என்ன பண்ணேன், இல்லை சார் ஜிஎம் தான் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்க சொன்னார் அப்படின்னா. ஆனால் சார் அவன் சொன்னான், ஆனால் அவன் கண்ணில் பார்த்தேன் சார், அதில் ஒரு மகிழ்ச்சி தெரிஞ்சுது. என்னால் தான் வீட்டில் திட்ட முடியல, நீ யாவது திட்ட திட்ட.
ஒரு ஆம்பளைக்கு தானே சரியா ஆம்பளையோட பிரச்சனை. அதே மாதிரி தாங்க சில இடத்துல அது மாதிரி தான் ஆகும். வாழ்க்கையை அனுபவிச்சு பார்க்கணும் சார். வாழ்க்கையில் எப்போவே இன்பமாக இருக்கணும்னா வாழ்க்கை போர் அடிச்சிடும். 200 வருஷம் சார் மகிழ்ச்சியாக இருக்கிறேன், உடம்பு ஃபிட்டு, ஒரு முறை தலைவலி கூட வந்ததில்லை. 200 வருஷம் ஆமையாடா நீ. வாழ்க்கைனா ஜுரம் வரும் இல்லை, இந்த டைஃபாய்டு வரும், எல்லாம் வரும். அதெல்லாம் சமாளிக்கணும், அதுதான் வாழ்க்கை. இந்த ஆஃபீஸ்லேயும் அப்படி தான் சார். ஆண்கள் பெரிய பதவியில் இருந்தால் தப்பில்லை சார். இந்த ஆம்பளைங்க உச்ச பதவியில் இருந்தால் வச்சிங்களேன், அவங்களுக்கு வந்து இல்லை ஆண் பெண் எல்லாரையும் சகஜமாக அரவணைச்சிட்டு போயிடுவான். இந்த லேடிஸில் டாப் மோஸ்ட் வந்தாங்கன்னா ரொம்ப கவலைப்படணும். என் ஆஃபீஸுக்கு ஒரு சிஇஓ வந்தாங்க, லேடி. அந்த அம்மாவுக்கு என்னன்னு தெரியல, ஆண்களை பிடிக்கவே பிடிக்காது. டெய்லி திட்டம், மொத்தத்தில் திட்டம். யாராவது ஒருத்தன் தப்பு பண்ணா இல்லை, ஜென்ஸு இவ்வளோ பேர் இருக்கிறீங்க, 10 பைசா பிரயோஜனம் இல்லை, வேஸ்ட் அப்படின்னும். சார் என்னைக்காவது ஒரு நாள் திட்டுவாங்கன்னா பரவாயில்ல சார், டெய்லி ஆஃபீஸுக்கு போகலாமா வானாமான்னு இருக்கும். அதாவது ஆம்பளை ஆஃபீஸராக இருந்தால் வீட்டில் வந்து ஒய்ஃபு கிட்ட சொல்லலாம், எங்கள் மேனேஜர் திட்டிட்டாரு, சிஓ திட்டிட்டாரு அப்படின்னு. லேடி ஆஃபீஸரில் வீட்டில் வந்து சொல்லவும் முடியாது, எங்கள் மேடம் என்னை திட்டிட்டாங்கன்னு. அது ரிஸ்க்கு. நாளைக்கு நாளான்னைக்கு நம்ம சண்டையில் ஒய்ஃபே அதிகமாக பேசினா வச்சிங்களேன், என்ன கட்டின புருஷனை இப்படி பேசுறியேன்னு சொன்னால் ஊரில் இருக்கிற பொம்பளைலாம் திட்டுறா வாங்கிக்கிறேன், எனக்கு என்ன தாலி கட்டினவன் நான் திட்டக்கூடாதான்னுவான். ஒரு நாள் கெட்டு கதையில் அந்த அம்மா சிஇஓட அம்மா ஹஸ்பண்ட் வந்தார். நான் தான் என்ன இருந்தாலும் கேட்டுலான்னு அவர்கிட்ட போயிட்டு, சார் தப்பாக நினச்சிக்காதீங்க, வீட்டில் நீங்கள் மேடத்தை ரொம்ப திட்டுறீங்க போல், உங்கள் மேலே இருக்கிற கோவத்தை அந்த அம்மா எங்ககிட்ட காமிக்கிறாங்க சார் அப்படின்னா. அவர் அடப்பாவீங்களா, இந்த கேள்வியை நான் கேட்கணுன்னு இருந்தேன், உங்ககிட்ட நீங்கள் பிரச்சனை பண்ணுறதால தான் வீட்டில் அவள் என்ன திட்டுறான்னு. அந்த அம்மா எல்லா ஆம்பளையும் திட்டுது, வாழ்க்கை பிரச்சனையாக இருக்கும். இப்போ அப்படி இல்லை, அந்த அம்மாவுக்கு நான் தான் பெஸ்ட்டு ஸ்டாஃபு மாறிட்டோம். என்ன இருந்தாலும் என்ன சார் ஆஃபீஸரு திட்டாங்க பரவாயில்ல, நம்ம தான் அட்ஜஸ்ட் பண்ணி மாற்றிட்டோம். அன்றைக்கி போனேன் லேட்டு, மேடம் உன்னை கூப்பிட்டாங்கன்னா பரவாயில்ல, நேராக உள்ளே போனேன். என்ன இருந்தாலும் அவங்க லேடி சார், what nonsense அப்படின்னு. மேம் இந்த சாரி உங்களுக்கு நல்லா சூட் ஆகுது மேம், முடிஞ்சு போச்சு. ரியல்லி எங்கள் ஹஸ்பண்ட் கூட சொல்லியிருக்காரு, அந்த ஆள் வீட்லேயே கிண்டல் பண்ணி அனுப்பிச்சிக்கிறான். இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் பயங்கரமாக க்ளோஸு. அப்படிதான் வாழ்க்கை அமையவில்லை என்றால் நாம் அமைத்து கொள்ள வேண்டும்.